Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்திற்கான முதல் ரேமா வாக்குத்தத்த வார்த்தையை தியானிக்க உங்களை வரவேற்கிறோம். இந்த மாதத்திற்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தையை வாசித்து நாம் தியானிக்கலாம். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 16வது அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். ஆமென். Praise God. இந்த மாதத்திற்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்காய் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இந்த மாதத்திற்கு ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் ஊழியத்திற்கும் உங்கள் கையின் பிரயாசத்திற்கும் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை என்னவென்று சொன்னால், நான் உங்களுக்கு பெரிதும் அனுகூலமுமான சில கதவுகளை திறப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. Praise God. எந்த காரியத்தில் கதவு திறக்கப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்களோ, என்னுடைய பினான்சியல்ல, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல, என்னுடைய சரீர சுகத்துல, என் குடும்ப வாழ்க்கையில, என் பிள்ளைங்க வாழ்க்கையில எனக்கான கதவு திறக்காதா என்று பூட்டப்பட்ட கதவுகளுக்கு முன்னே போராடி கொண்டிருக்கிறீர்களா? மூடின கதவுகளை பார்த்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதம் திறக்காதா, இந்த வாரம் திறக்காதா என்று ஏக்கத்தோடு அழுகையோடு இந்த சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொன்னால், உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ பிள்ளையே, உனக்கு அனுகூலமான பெரிய கதவை நான் நிச்சயம் இந்த மாதத்தில் திறப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு பட்டணத்தில் வைத்து சொல்லப்பட்ட வார்த்தை. அவர் இந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறார், சுவிசேஷத்திற்காய் எனக்காய் கர்த்தர் பெரிதும் அனுகூலமுமான கதவை திறந்தார். சுவிசேஷத்திற்கு திறந்தது உண்மை என்று சொன்னால் என் வாழ்க்கைக்கும் கர்த்தர் திறக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏன் திறப்பார் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், பைபிள்ல வாசிக்கிறோம், அவர் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இந்த மார்ச் மாதம் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற கர்த்தர் உங்க வாழ்க்கையில் சில அனுகூலமான கதவை திறக்க போகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. Hallelujah. அவரிடத்தில் மரணத்திற்குரிய, ஜீவனுக்குரிய, பாதாளத்திற்குரிய தாவீதின் திறவுகோல் இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். இந்த மாதம் நீங்க தாவீதின் திறவுகோலை உடைய இயேசு கிறிஸ்துவை மீட் பண்ண போறீங்க. ஓ பிரைஸ் காட். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த மாதம் அவரை நீங்க மீட் பண்ண போறீங்க. ஹல்லேலூயா. அவர் கையிலே தாவீதின் திறவுகோல் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த திறவுகோலை வைத்து இதுவரை சத்துரு மூடின அநேக கதவுகளை இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்காய் திறப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. யார் உங்களை சந்திக்க மறுக்கிறாங்களா? யார் உங்களை கண்ணோக்கி பார்ப்பதற்கு யோசிக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை ஸ்தோத்திரம் நான் சந்திக்க போகிறேன். Praise God. இந்த வார்த்தையை ஒரு சிலருக்கு பர்டிகுலரா தீர்க்க தரிசனமா நான் சொல்றேன். தாவீதின் திறவுகோலை உடைய இயேசு கிறிஸ்துவை இந்த மாதம் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. அவர் சந்திச்சுட்டா போதுங்க, அனுகூலமான கதவை கர்த்தர் உங்களுக்கு திறப்பார். எந்த காரியத்தில் கதவு திறக்க வேண்டும்? சாத்தான் நிறைய தடைகளை வச்சிருக்கிறான். கல்லறையை மூடினது போல நிறைய கதவுகளை எனக்கு முன்னே பூட்டி வைத்திருக்கிறான். பேதுருவும் தேவதூதரும் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் வந்த மாத்திரத்தில் பெரிய இருப்பு கதவு தானாய் திறக்கப்பட்டது போல, ஸ்தோத்திரம், இந்த மார்ச் மாதம் சில கதவுகள் தானாய் திறக்கப்பட போகிறது. Praise God. Hallelujah. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. சில கதவுகளை கர்த்தர் தானாய் திறக்க செய்ய போகிறார். ஏன்னா தாவீதின் திறவுகோலை உடையவர் உங்களை சந்திக்க போகிறார். ஹல்லேலூயா. நீங்க அவரை மீட் பண்ண போறீங்க. அவரை நீங்க மீட் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கான கதவு திறக்கப்படுவது நிச்சயம். ஹல்லேலூயா. பவுலை பல இடங்களில் ஸ்தோத்திரம் சுவிசேஷம் சொல்ல விடாதபடி அடித்து விரட்டினார்கள். ஆனா இந்த பட்டணத்துல இயேசுவானவர் பவுலோடு கடந்து போனபடியினால் பெரிதும் அனுகூலமான கதவை அவர் திறந்தார். நம்பிக்கையோடு ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. சில கதவுகள் திறக்க போகிறது. சோத்திரம், உங்க வேலைக்கு சில கதவுகள் திறக்க போகிறது. சொத்து சம்பந்தப்பட்ட சில காரியத்துல பெரிதும் அனுகூலமுமான கதவை கர்த்தர் திறக்க போகிறார். ஹல்லேலூயா. ஃபாரின் போவதற்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு தேவையான அனுகூலமான கதவை நான் திறப்பேன்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பினான்சியல் ரீதியில பிசினஸ்ல உடைக்கப்பட்ட பூட்டப்பட்ட கதவுகளுக்கு முன்னே போராடி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் பெரிதும் அனுகூலமுமான சில கதவுகளை இந்த மாதம் திறக்கப் போகிறேன். என்னுடைய கையில் பூட்டப்பட்ட உன் கதவுக்குரிய கீ சாவி இருக்கிறது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. திறவுகோலை வைத்திருக்கிறவர் உங்கள் வீடுகளுக்குள்ளே அசைவாட போகிறார். திறவுகளை வைத்திருக்கிற கர்த்தர் உங்க குடும்பங்களுக்குள்ள அசைவாட போகிறார். இதுவரை பார்க்காத ஒரு மகிமையை பார்க்க போகிறீர்கள். சில கதவுகள் திறக்க போகிறது. இதோ திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார் அல்லவா? இந்த மாதம் எஃபெக்டிவான சோத்திரம் பெரிய சில அனுகூலமான கதவை கர்த்தர் திறக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. மந்திரவாதம் பூட்டின கதவு திறக்க போகிறது. ஸ்தோத்திரம். பாரம்பரிய சாபங்கள் பூட்டின கதவு திறக்க போகிறது. ஸ்தோத்திரம். மனுஷிக வல்லமைகளுடைய ஸ்தோத்திரம், பொறாமைகள், வன்கண்கள், ஸ்தோத்திரம், அவர்கள் விட்ட சாபம், இவைகளெல்லாம் எந்த கதவுகளை பூட்டினதோ அத்துணை கதவுகளை இயேசு எனக்காய் திறக்க போகிறார். சபையை நம்புங்கள், பெரிதும் அனுகூலமுமான கதவு உங்களுக்காய் இந்த மாதம் திறக்கப்படுவது நிச்சயம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். Praise God in Jesus name. Hallelujah. திறக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக. இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனத்திற்கு அவர்கள் எதிர்பார்த்து ஜெபிக்கிற, கண்ணீர் வடிக்கிற சகல காரியத்திலும் பெரிதும் அனுகூலமுமான சில கதவுகளை கர்த்தர் திறப்பீராக என்று நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. எந்த காரியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ இந்த மார்ச் மாதம் தேவன் அப்படிப்பட்ட அனுகூலமான கதவுகளை திறக்கப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் வல்லமை அற்புதங்களை செய்யட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த மாதத்தை ஆரம்பியுங்கள். நிச்சயம் அனுகூலமான கதவை தாவீதின் திறவுகோலை உடையவர் திறக்க போகிறார். தயவு செய்து இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா ஒரு 10 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யார் கதவை சத்துரு பூட்டி வச்சிருந்தாலும் இந்த வார்த்தை ஆண்டவருடைய கிரியை வெளிப்பட போகிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். Praise the Lord. God bless you.